வரகாத்துஹு. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து காலையில் போட வேண்டிய லைவ் இது வந்து நேரலை. இப்போ போட வேண்டிய அவசியம் நேர்ந்து விட்டது. சரி, இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடங்கலாம். நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். சரி. மாமன், ஏ சவுண்ட் கம்மி கரோ. गाना गाना साउंड कम करो. साउंड साउंड गाना का साउंड है. गाना गाना सॉन्ग सॉन्ग साउंड कम कमती करो साउंड. थोड़ा 10 मिनट है. बहुत डिस्टर्बेंट. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தி அல்லாஹ் ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலக மின்ஹும் நஃப்ஸன் வாஹிதா வ ஹலக மின்ஹும் ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா.
فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. Ajay Ajay hi. Vilvendhan hi Vilvendhan. Ajay Ajay வாங்க, நல்லா இருக்கீங்களா? நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளை கெடுத்து நம் மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதரும் அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது வணக்கம் மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் பிரதான ஒரு செயல் என்னன்னா ஷிர்கு. ஷிர்கு வந்து யாரும் வைக்கக்கூடாது. ஓர் இறை கொள்கை மட்டும்தான். அவனை தவிர வணக்கத்துக்கு யாரும் இல்லை. சரியா? நீங்கள் வந்து தர்காவுக்கு போகிறது மிக கடுமையானது. அல்லாஹ்விடத்தில் பெரும் கோபத்தை உண்டாக்கும். நீங்கள் வந்து மறுமை நாள் நஷ்டமடைந்தவராக நீங்கள் இருப்பீர்கள். சரியா? அதனால் நீங்கள் வந்து தர்காவுக்கு போகிறத கைவிட்டுருங்க. ஒருபோதும் அல்லாஹ் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். உங்களுக்கு நிரந்தர நரகம்தான் ஏற்படும். சரியா? நம்ம எத்தனாவது அத்தியாயம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்? 15வது அத்தியாயத்தில் 25 வசனம் 25 வசனம் பார்த்துட்டோம். சரியா? அல் ஹிஜ்ர் தானே பார்த்தோம். அல் ஹிஜ்ர் ஒரு ஊர். நம்ம மொத்தத்தையும் 99, அதாவது 75 வசனம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். அன்றைக்கி 25, ஆமாம், 76வது வசனத்தை நம்ம பார்க்கணும்.
அவ்வூர் நீங்கள் சென்று வரும் நிலையான சாலையில்தான் உள்ளது. நம்பிக்கை கொண்டோருக்கு இதில் தக்க சான்று இருக்கின்றது. அடர்ந்த தோப்புகளில் வசித்தோரும் மத்தியன்வாசிகளும் அநீதி இழைத்தனர். அவர்களையும் தண்டித்தோம். அவ்விரண்டு ஊர்களும் அனைவருக்கும் தெரிந்த வழியில்தான் உள்ளன. சமூது எனும் ஹிஜ்ர்வாசிகளும் தூதர்களை பொய்யரென கருதினர். தமது சான்றுகளை அவர்களுக்கு வழங்கினோம். அவர்கள் அதை புறக்கணித்தனர். அவர்கள் மலைகளை வீடுகளாக குடைந்து அச்சமற்று இருந்தனர். அதிகாலை பொழுதில் அவர்களை பெரும் சப்தம் தாக்கியது. அவர்கள் செய்து கொண்டிருந்தவை அவர்களை காப்பாற்றவில்லை. வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பெற்றவற்றையும் தக்க காரணத்துடனே படைத்துள்ளோம். யுக முடிவு நேரம் வந்தே தீரும். எனவே அழகிய முறையில் அவர்களை அலட்சியப்படுத்துவீராக. உமது இறைவன் நன்கு படைப்பவன், அறிந்தவன். முஹம்மதே, திரும்ப திரும்ப ஓதப்படும் வசனங்கள் ஏழையும் மகத்தான குர்ஆனையும் உமக்கு வழங்கியுள்ளோம். அவர்களில் பல்வேறு கூட்டத்தினர் அனுபவிப்பதற்காக நாம் வழங்கியுள்ளதை நோக்கி உமது கண்கள் நீட்டாதீர். அவர்களுக்காக கவலைப்படாதீர். நம்பிக்கை கொண்டோரிடம் உமது சிறகை தாழ்த்துவீராக. சிலவற்றை ஏற்று சிலவற்றை மறுத்து குர்ஆனை முந்தைய வேதத்தை கூறு போட்டோர் மீது நாம் வேதனையை இறக்கியது போலவே இவர்களுக்கும் இறக்குவோம். இந்த இறைச்செய்தி குறித்து நாம் தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் என முஹம்மதை கூறுவீராக. உமது இறைவன் மீது ஆணையாக, அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அவர்கள் அனைவரும் விசாரிப்போம். உமக்கு கட்டளையிடப்பட்டதை தயவு தாட்சணமின்றி எடுத்துரைப்பீராக. இணை கற்பிப்போரை புறக்கணிப்பீராக. நல்லா கேட்டுக்கோங்க. உமக்கு கட்டளையிடப்பட்டதை தயவு தாட்சணமின்றி எடுத்துரைப்பீராக. இணை கற்பிப்போரை புறக்கணிப்பீராக. கேலி செய்வோரை விட்டும் நாமே உம்மை காப்போம். கேலி செய்வோரை விட்டும் நாமே உம்மை காப்போம். அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு கடவுளை கற்பனை செய்கின்றனர். பின்னர் அறிந்து கொள்வார்கள். அவர்கள் உம்மை பற்றி பேசுவதன் காரணமாக உமது உள்ளம் கலங்குவதை அறிவோம். உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக, சஜிதா செய்வீராக. உறுதியானது மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. சதக்கல்லாஹுல் அலீம். அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு, சின்னதாக இருந்திருக்கு. ஓகே, நம்ம அடுத்து வந்து 16வது அத்தியாயம் தேனி. மொத்த வசனங்கள் வந்து 128.
இந்த அத்தியாயத்தின் 68, 69 வசனங்களில் தேனீயை பற்றியும் தேனை பற்றியும் கூறப்படுவதால் இந்த அத்தியாயத்தின் பெயர் தேனி என சூட்டப்பட்டுள்ளது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அல்லாஹ்வின் கட்டளை வந்துவிட்டது, எனவே அதற்கு அவசரப்படாதீர்கள். அவன் தூயவன், அவர்கள் இணை கற்பிப்பவர்களை விட்டும் அவன் உயர்ந்தவன். என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை, எனவே எனக்கே அஞ்சுங்கள் என்று எச்சரிக்குமாறு தனது உயிரோட்டமான கட்டளையுடன் வானவர்களை தான் நாடிய அடியார்களிடம் அவன் அனுப்பியிருக்கிறான். வானங்களையும் பூமியையும் தக்க காரணத்துடனேயே அவன் படைத்தான். அவர்கள் இணை கற்பிப்பவர்களை விட்டும் அவன் உயர்ந்தவன். மனிதனை விந்து துளியால் அவன் படைத்தான். அவனோ பகிரங்கமான தர்க்கம் செய்பவனாக இருக்கின்றான். கால்நடைகளை உங்களுக்காகவே அவன் படைத்தான். அவற்றில் குளிரை தடுப்பவை கம்பளி உண்டு, பல பயன்களும் உள்ளன. அவற்றிலிருந்து சாப்பிடுகிறீர்கள். காலையில் ஓட்டிச் செல்லும் போதும் மாலையில் திரும்பும் போதும் அதில் உங்களுக்கு மதிப்பு இருக்கின்றது. பெரும் சிரமத்துடனே நீங்கள் சென்றடையும் ஊருக்கு உங்கள் சுமைகளை அவை சுமந்து செல்கின்றன. உங்கள் இறைவன் நிகரற்ற அன்புடையோன், இரக்கமுள்ளவன். குதிரைகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறிச் செல்லவும் மதிப்புக்காகவும் அவன் படைத்தான். நீங்கள் அறியாதவற்றை இனி படைப்பான். நேர்வழி அல்லாவின் பொறுப்பாகும், கோணல் வழியும் உள்ளது. அவன் நாடியிருந்தால் உங்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டியிருப்பான். அவனே வானத்திலிருந்து உங்களுக்காக தண்ணீர் இறக்குகிறான். அதில் குடிநீரும் உண்டு, நீங்கள் மேய்ப்பதற்கான தாவரங்களும் அதனால் கிடைக்கின்றன. அதன் மூலம் பயிர்களையும் ஒலிவ மரம், பேரீச்சை, திராட்சை மற்றும் அனைத்து கனிகளையும் உங்களுக்காக அவன் முளைக்கச் செய்கிறான். சிந்திக்கும் சமுதாயத்திற்கு இதில் தக்க சான்று இருக்கின்றது. இரவு பகலும் சூரியன் சந்திரன் ஆகியவற்றை உங்களுக்காக அவன் பயன்படச் செய்தான். ஏனைய நட்சத்திரங்களும் அவனது கட்டளைப்படி வசப்படுத்தப்பட்டுள்ளன. விளங்கும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. பூமியில் அவன் உங்களுக்காக படைத்தவை மாறுபட்ட பல நிறங்களை கொண்டுள்ளன. படிப்பினை பெறும் சமுதாயத்துக்கு இதில் தக்க சான்று உள்ளது. கடலிலிருந்து பசுமையான இறைச்சியை நீங்கள் உண்பதற்காகவும் அணிந்து கொள்ளும் நகையை நீங்கள் அதிலிருந்து வெளிப்படுத்திடவும் அவனது அருளை தேடவும் நீங்கள் நன்றி செலுத்திடவும் கடலை உங்களுக்கு அவனே பயன்படச் செய்தான். கப்பல்கள் அதை கிழித்து செல்வதை நீர் பார்க்கிறீர்.
பூமி உங்களை அசைத்து விடாதிருக்க அதில் முளைகளையும் நீங்கள் வழியறிவதற்காக பல பாதைகளையும் நதிகளையும் பல அடையாளங்களையும் அவன் அமைத்தான். நட்சத்திரத்தின் மூலம் அவர்கள் வழியை அறிந்து கொள்கின்றனர். படைப்பவன் படைக்காதவனை போன்றவனா? சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் எண்ணினால் உங்களால் எண்ணி முடியாது. அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். நீங்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் அறிவான். அல்லாஹ்வின்றி யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் எதையும் படைக்க மாட்டார்கள், அவர்களே படைக்கப்படுகின்றனர். அவர்கள் இறந்தவர்கள் உயிருடன் இருப்போர் அல்லர். எப்போது உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். நிறைய ஜீரோவில் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அவர்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் அறிவான் என்பதில் சந்தேகம் இல்லை. பெருமையடிப்போரை அவன் விரும்ப மாட்டான். உங்கள் இறைவன் எதை அருளினான் என்று அவர்களிடம் கேட்கப்படும் போது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று கூறுகின்றனர். கியாமத்து நாளில் முழுமையாக தனது சுமைகளையும் அறிவின்றி யாரை அவர்கள் வழி கெடுத்தார்களோ அவர்களின் சுமைகளையும் சுமப்பதற்காக இவ்வாறு கூறுகின்றனர். கவனத்தில் கொள்க, அவர்கள் சுமப்பது மிகவும் கெட்டது. சதக்கல்லாஹு அலீம். ஓகே, ரொம்ப நன்றி. நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரலையில் பார்ப்போம். அஜய் வாங்க, நீங்கள் தான் இருக்கீங்களா இல்லைன்னு தெரில. ரொம்ப நன்றி. ஓகே, அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் அதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தருவானாக என்று சொல்லி வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.